எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ரொம்ப கிறிஸ்பியான டேஸ்டான ஒரு அப்பளம் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. ஒரு கப் அரிசி மாவு இருந்தால் போதும், ஒரு மாதத்துக்கு இந்த அப்பளத்தை செய்து வச்சுக்கலாங்க. இதுக்கு வெயில் கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரூம்லேயே ஃபேன் காத்துலேயே காய வச்சு வச்சுக்கலாங்க. இந்த அப்பளம் குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்குங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுலில் ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவு கடை மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் அரைக்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்துக்கலாம். இதை இட்லி மாவு பதத்தில் கலந்துக்கணும். பாருங்க, இந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம கலந்து வச்சிருக்க பேட்டரை அப்படியே எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரத்தை ஸ்டவ்ல வச்சுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இதை வேக விட்டுக்கலாம். அரிசி மாவு நல்லா வெந்துருச்சுங்க. நீங்கள் அரிசி மாவு நல்லா வெந்துருச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு, வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. வெந்த அரிசி மாவை சூடு இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு ஈர துணியில போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நீங்கள் சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் துணிக்கு பதில் கவர் கூட யூஸ் பண்ணலாங்க. நம்ம புது துணி எடுக்கும்போது தருவாங்கல்ல, அந்த மாதிரி கவர் இருந்ததுன்னா கொஞ்சம் பெரிய கவராக இருக்கும்ல, அந்த கவர் உள்ள நீங்கள் இந்த மாவை போட்டுட்டு சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மாவு பிசைய வருங்க. துணியிலேருந்து மாவை எடுத்துட்டு சப்பாத்தி மாவு மாதிரி இந்த மாவை பிசைஞ்சுக்கலாங்க. பிசைஞ்சிருக்க மாவு மேலே துணியை போட்டுட்டு எவ்வளோ மெலிசா நம்மளால திரட்ட முடியுதோ அவ்வளோ மெலிசா சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. மெலிசா தேய்க்க தேய்க்க அப்பளம் உங்களுக்கு நல்லா வரும். கிறிஸ்பாவும் மொறு மொறுன்னு வருங்க. இந்த அளவுக்கு மெலிசா திரட்டிக்கோங்க. ஓரத்தை ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். நான் கம் க்ளூவில் வர ஸ்டிக்கு தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பென்னு, மார்க்கர் உருட்டையாக இருக்கிற மாதிரி சின்னதோ பெருசோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்ககிட்ட எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு சரியாக வந்துடும். உங்களுக்கு விருப்பமான அளவில் கத்திரி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. செய்து வச்சிருக்க அப்பளங்களை தட்டில் இந்த மாதிரி வச்சுட்டு காய வச்சுக்கலாங்க. இதை நான் வீட்லேயே ஃபேன் காற்றுல காய வச்சுக்கிறேன். நீங்கள் வெயிலில் கூட காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக வீட்லேயே ஃபேன் காற்றுல காய வச்சுருக்கேன். இதை உங்களுக்கு நான் பொரிச்சு காட்டுறேன்.
எவ்வளோ நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செய்து நல்லா வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதில் எந்த விதமான ஃபுட் கலர் ஆட் பண்ணல. நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.